என்ன சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு சமையல் நேற்று வச்ச சமையலே தான். மீன் குழம்பு, சாதம், ரசம் அப்படியே எடுத்து வச்சிருக்கோம் சூடு பண்ணி.
நேற்று வச்சதா? அப்போ அது என்ன, அது என்னமோ புதுசாக மூடி வச்சிருக்கிற அது மட்டும்.
ஆமாம், அது எங்களுக்காக செஞ்சுருக்கோம்.
அது என்ன உங்களுக்காக?
ஆமாம், எப்பவுமே நீங்கள் சாப்பாடு இந்த மீன் குழம்பு நேற்று வச்ச மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல.
சோறு சோறு, சாம்பார் சாம்பார், குழம்பு குழம்பு.
அதனால நேற்று வச்ச மீன் குழம்பு இவரே தான் வாயை விட்டாரு.
அது என்னது? அதை காட்டாமையா என்னது அது?
அது இல்லாதெல்லாம் எங்களுக்காக நாங்கள் செஞ்சிருக்கோம். அதுதான்.
அப்பா கிட்ட இருந்து மறைச்சி செஞ்சிருக்கோம்.
ஆனால் உங்களுக்கு இது பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். அடி காட்டலாமாடி அப்பாவுக்கு? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சுட சுட சிக்கன் பிரியாணி தான்ப்பா செஞ்சுருக்கோம். ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எறா பிரியாணி செய்ய சொல்ல சுஷ்மி சாப்பிட முடியல. அதனால அவளுக்காக இன்னைக்கு சுட சுட பிரியாணி எல்லாமே எடுத்து வச்சு
சுட சுட இருக்கு. இது வந்து எப்படி தெரியுமாமா, இந்த கல்யாண வீட்லலாம் அடுக்கி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம், அந்த மாதிரி.
மேலே பீஸ்லாம் போட்டு ரைஸு எக்கு.
ஆமாம், இப்படி இருந்தால் கொஞ்சம் சாதமும் சூடாக இருக்கும் இல்லையா? அதுக்காக அப்படி பண்ணியிருக்கா சுஷ்மி.
ஆமாம், அப்படி போட்டு வச்சிருக்கேன்.
சுஷ்மி தான்ப்பா இதை செஞ்சது பிரியாணி. என்ன பிரியாணி உங்களுக்கு ஓகேவா எப்படி?
வெய் கொஞ்சம்.
ஏன்னா எப்பவுமே ஒரு நாங்கள் எது செஞ்சாலுமே கொஞ்சம் வெள்ளை சாதம் கேட்பாருப்பா. நாங்கள் சொல்லுவோம் இதாக இருக்கு. நான் அவருக்காக நான் சாதம் பண்ணியிருக்கேன். நேற்று வச்ச மீன், ஆமாம், நேற்று வச்ச மீன் குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன் அவருக்கு.
சாதம் கொஞ்சமாக.
கொஞ்சம் தான் இருக்குது, இப்போ காலி ஆகிடும் அது. அதுக்கப்புறம் இதை பாருங்களேன், நேற்று இருந்த அதை சிக்கன் 65 கொஞ்சம் மீன் இருந்தது, மீனும் வறுத்தாச்சு. ரசம் வழக்கம் போல் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தயிர் பச்சடி, பிரியாணின்றது தயிர் பச்சடியும் செஞ்சு வச்சுருக்கேன்.
ஆமாம், அன்றைக்கி அப்படி தான் எறா பிரியாணி கேட்டு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு சாப்பாடு மீன் குழம்பு.
ஆமாம், அவர் எப்பவுமே இப்படிதான் மாற்றி மாற்றி கேட்பாரு. நீங்கள் அவரை வந்து நீங்கள் இதுவாக நினச்சிடாதீங்க. கேட்டால் சிலவங்க சொல்கிறாங்க அப்பாக்காக தான் பார்க்குறேன்னு. அப்பாவை பற்றி தெரியாது, அதனால பார்க்குறாங்க.
அப்பா பாவம்
எவ்வளோ அவர் தெரியுமா, நை நை நைன்னு அப்படி பண்ணுவார். வீட்டில் நல்லா தான் இருப்பார், பார்க்கறது உங்களுக்கு சாஃப்டாக தெரியும். ஆனால் அப்படியே சில எப்படி தெரியுமா சிலும்பு அப்படியே அப்படி பண்ணுவார்.
வேணான்னு.
நாங்கள் அழகாக செஞ்சு அவருக்கு கொடுக்கணும்னு கொடுப்போம்.
சரி, அவருக்கு கொஞ்சம் வேணுமா?
சரி, அவருக்கு கொஞ்சம் வச்சுட்டாப்போ ஏதோ இன்னைக்கு அவர் கெஞ்சி கேட்டதுனால
ம்.
என்ன என் பொண்ணு செய்தது நான் எப்படி டேஸ்ட் பண்ணாமல் விடுவேன்?
நம்ம கொடுக்குறோம் சுஷ்மி. அன்னைக்கு தான் பொண்ணு செஞ்சுது. இவர் பிரியாணினாலே சுஷ்மி தான்ப்பா எங்கள் வீட்டில் செய்வா. இது எப்படி எடுக்கிறது? அப்புறம் என்ன திட்டுவா கலைஞ்சிச்சுன்னா.
அப்படியே கொஞ்சம் ரைஸ் தான்மா அது அடியில் இருக்குது, நீ அப்படியே எடுக்கலாமே.
முட்டை இப்படி வச்சிடுறேன் அப்பாக்கு. இதோ கறி சொல்கிறேன், கொஞ்சம் தான், கொஞ்சம் கொஞ்சம் இது வச்சு இது போதுமா?
கொஞ்சமாக வை. ஆ
பின்ன கொஞ்சம் வைக்கிறதுக்குள்ளேயும் இப்படி தான் இந்த மாதிரி தான் கேட்கறது.
கொஞ்சமாக வை, அப்புறம் வச்சிட்ட பிறகு அதிகம், அப்புறம் ரெண்டாவது சாப்பாடு கேட்கறது.
இதெல்லாம் இருக்கு எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன் நான். கேட்பாங்க, ஆனால் அன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க.
போதும் போதும்.
முட்டையை புதைச்சி வைமா.
அதுலேயே புதைச்சிடலாமா?
ம்.
ஆடுது அது, ஓடிட்டோம் ஆடிட்டோம் இருக்குது. இப்போ அவருக்கு தயிர் பச்சடி
தயிர் பச்சடி.
கொஞ்சம் கொஞ்சமாக. ம்.
நாங்கள் வச்சு தரோம், இருங்க. நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு தான் வைப்போம். கொஞ்சம் கொஞ்சம்னா அப்புறம் எனக்கு கையும் வரல காலும் வரல இங்கே. அப்புறம் எடுக்க சொல்லியே
கை தான் வரும், கால் எப்படி வரும்?
அன்னத்தை அளக்காதம்மா.
காலை மடக்கி வச்சுட்டா கால் வருமா?
பின்ன எனக்கு எடுக்க சொல்லியே கையாடுது. அதை பாருங்க, சாதம் அப்படி வயிச்சு.
இல்லை, அன்னத்தை அளக்காதம்மா.
அன்னத்தை அளக்கக்கூடாது. இவர் பண்ணுற அலப்பறை இருக்கு பாருங்க, அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டில் கலர்ஃபுல்லான சூப்பரான சமையல் பா இது.
சூப்பரான பிளேட்.
இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க.
நான் டேஸ்ட் பார்க்கும்போது லைட்டாக உப்பு ஆயிட்ட மாதிரி இருந்தது.
இது அப்பா சொல்வார், அப்பாவுக்கு தான் கரெக்டாக தெரியும் உப்பா என்ன ஏதுன்ட்டு.
லைட்டாக.
என் பொண்ணு செய்து சூப்பராக இருக்குது.
ஐயோ பொண்ணு செஞ்சு பொண்ணு அப்போ இவ்வளோ நாள் நான் செய்யறதுலாம் எப்படி இருக்கேன்? இப்படி தான் சொய்யாதான்ற அப்படியே நம்ம எப்போ பாரு பொண்ணு பொண்ணு நீனு.
ம்.
பொண்ணு திடீர்னு நாளைக்கு கட்டி கொடுத்து அனுப்புகிறோம், அப்பா யார் செய்வா?
அங்கே போய் சாப்பிட்டு வருவோம்.
ஐயோ இந்த கதையை கேள் சுஷ்மி, அங்கே போய் சாப்பிடுவாரா? இது இது இந்த
அப்பா இது வரைக்கும் எங்கேயுமே போய் சாப்பிட்டது இல்லை.
ஆமாப்பா.
ஆயா வீட்டில் கூட ரொம்ப தாங்கி வரலாமா?
ம் ஆமா, அப்ப கூட நான் செய்யணும்னு சொல்வாருங்க. அம்மா வீட்டுக்கு நான் போறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு இல்லை, அங்க போய் நீ கொஞ்சம் செஞ்சு குடியேன், எனக்கு நீ கொஞ்சம் செஞ்சு குடியேன்.
இப்போ கூட சாப்பாடு பொண்ணுலாம் இல்லை, சாப்பாடுனா எங்கள் அம்மா தான் வந்து போடணும்.
அதுக்கப்புறம் இன்னொரு கெட்ட பழக்கம் இருக்கு இவர்கிட்ட. எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும்
அப்படியே அவர் சாப்பிடும்போது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அவரை பற்றி, பாவம் தானே அவரு.
இல்ல இல்ல எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அங்க சாப்பிட மாட்டாருப்பா. எல்லாருமே நம்ம ஃபங்க்ஷன்ல தானே சாப்பிடுவோம். வேணும்னே வீட்டுக்கு வந்துட்டு இங்க எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடு அப்படின்னு.
ஆமாம்.
இந்த கேரக்டர்லாம் இவர்கிட்ட இருக்கு. எப்படி இருக்கே?
ஓ,
ம், சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான். இப்போ அப்பாவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளும் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அதுக்குள்ள நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கப்பா. எத்தனை பேருக்கு நேற்று வச்ச மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. நம்ம வீட்டு சமையல் இன்னைக்கு நேற்று வச்சே ஓட்டியாச்சு எல்லாமே. இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்தேன். சமையல் சுஷ்மி தான் செஞ்சதுனால.
பிரியாணி செஞ்சதான் நான் தான்.
ஆமாம், அதனால எனக்கு ரொம்பவே ஃப்ரீப்பா. இப்போ நம்ம வீட்டு சமையல் சுட சுட ரெடியாக இருக்கு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.
அப்படியே வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.